இதே மாதிரி இன்னொரு இந்த மழை பெஞ்ச நிகழ்ச்சி நிறையா இருக்குது. இன்னொரு நிகழ்ச்சி உமர் அலி அல்லாஹ்வோட காலத்தில் ரசூல், நாம சொல்றது ரசூல்லா மௌத்து கொஞ்ச நாளைக்கு பின்னால, இது உமர் அலி ஆட்சி. ரசூல் ஸல்லல்லாஹு இறந்து கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு 7 8 வருஷம் கழிச்சு. ஏன்னா அபூஸ்தில 2 வருஷம் ஆண்டாங்க, உமர் அலியா 10 வருஷம் இருந்தாங்க, இதுக்கு பின்னால் ஹலீஃபாவாக இருந்தாங்க. அப்போ மழையே வரல. அப்போ எல்லா சஹாபாக்கள் தாபியங்கள்லாம் உட்காந்து பேசி, அடுத்த ரசூலுக்கு அடுத்தது சஹாபாக்கள் அடுத்த தலைமுறை அவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மழை இல்லையா என்ன செய்யறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டே இருக்கோம்னு மதீனா பள்ளியில் ரசூல் அடங்கி இருக்கிற மதீனா பள்ளியில் உடனே ஒரு சஹாபி எழுந்தார். எழுந்துச்சு நேராக போய் ரசூலா கபூர் கண்டார். யா ரசூலல்லா, உன்னோட உங்க உம்ம சமுதாயம் பூரா அம்பிட்டுமே ஹலாக்கா அழிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. இஸ்திஸ்கி யா ரசூலல்லாஹ், ரசூலோட கேட்டாங்க பாத்தீங்களா, எங்களுக்கு மழை வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள், எங்களுக்கு மழையை தாருங்கள். இஸ்திஸ்கி யா ரசூலல்லாஹ், இன்னக்கும் கது ஹலகு, இன்ன உம்மத்தும் கது ஹலகு. யா ரசூலுல்லாஹ், உங்க சமுதாயம் பூராமே அழிந்து கொண்டிருக்கிறது. இஸ்திஸ்கி யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் எனக்கு மழை பொழிய துவா செய்யுங்கள், எங்களுக்கு மழை பெய்ய செய்யுங்கள்னு கேட்டாங்க. கேட்டுட்டு வந்துட்டாங்க. இரவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்தாங்க. அந்த சஹாபிட்ட போனாங்க. போய் இன்னைக்கு நாளைக்கு மழை பெய்யும், இந்த விஷயத்தை நீ உமரையிட்ட சொல்லுன்னு சொன்னாங்க. காலை எந்திரிச்சாங்க, உமரையாட்ட போய் சொன்னாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மழை பெய்ந்தது. ஹதீது கிரந்தங்கள் அனைத்திலும் இந்த நிகழ்ச்சி உண்டு. உமரையில சரித்திரத்தில் பூரா அந்த நிகழ்ச்சி உண்டு. வாகிதி இப்னு யூசுல் காபா போன்ற சரித்திர கிதாபுகள்ல இது உண்டு. இப்னு ஹஜர் எழுதிய, இப்னு ஹஜர் அஸ்கலானி எழுதிய உசுதுல் காபா போன்ற சாபா போன்ற கிதாபுகளிலும் இது உண்டு. ஹதீது கிரந்தங்களிலும் இது உண்டு. இஷ்காத்துடைய விரிவுரை மிர்காத்துல் மஃபாத்தி போன்ற ஹதீது கிரந்தங்கள்லாம் இது பதிவாகியிருக்கிறது. தபரானி, பைஹக்கி போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்லாம் இது பதிவாகியிருக்கிறது. என்ன பதிவாகியிருக்கிறது? யார்கிட்ட போய் கேட்டாங்க? ரெண்டு விஷயம். இஸ்தஸ்கி யா ரசூலல்லாஹி, மௌத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் வந்து யா ரசூலல்லாஹ் என்று எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்டுருக்காங்க. நான் அல்லாட்ட கேட்கலையே, ரசூல்லா வந்து சொல்லி மழையும் பேஞ்சு, மழை பெய்யுது அல்லாஹ்வோட குதிரத்தை, அது பேஞ்சிருச்சு. இதெல்லாம் என்ன காரணம்? இஸ்திகாதா உண்டு. நேரடியாக நபிமார்கள் வந்து நேரடியாக கேட்கலாங்கிறத அது முதல்ல சொல்லிட்டு வந்து எத்தனையோ நபிமார்கள் அப்புறம் நேரில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவான் வஹாபி. மற்ற எல்லா பேரும் சொல்லுவான், ஹயாத்துல கேட்டுக்கலாம், மௌத்துல கேட்டக்கூடாதுன்னு சொல்லி. ஹயாத்துல எல்லாம் கேட்கலாம், அப்படின்னு கேட்க எத்தனை செய்யணும் கேட்குறாங்களா, உதவி செய்கிறாங்கல்ல, மௌத்துல கேட்கக்கூடாதுன்னு சொல்லி. ஒரு சில வஹாபி பயங்கரமாக கேட்கவே கூடாதுன்றுவான். ஆனால் அவன் செய்யறதெல்லாம் எல்லா பிறகு வந்து அமெரிக்காட்டையும் சொல்லிட்டு வாங்கி வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன், நான் கேட்கக்கூடாதுங்க. அப்படி ஹயாத்து மௌத்துங்கிற விஷயம் அல்லாட்ட கிடையாது. இல்லை, அல்லாஹ் தான் கொடுத்துருக்குறேன். அல்லாஹ் சொல்கிறேன், அல்லாஹ் கலக்கவும் அம்மா தாமதும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறேன், உங்களையும் நீங்கள் செய்கிற அமலையும் அல்லாஹ் படைக்கிறாங்க. நம்ம செய்கிற அமல் அல்லாஹ் படைச்சிக்கிட்டு இருக்கிறது. இப்போ நம்ம செய்யும் லாஹோ, நம்ம சொல்லுவோம் உங்களுக்கு தெரியும், லாஹோல வரா குவத்தை இல்லா பில்லான்னு சொல்லுவோம்.
எந்த குதிரத்து நம்மள கிடையாது, குதிரத்து அல்லாஹ்வுக்கு இருக்குன்னு சொல்றோம். நமக்கு எந்த லா ஹவுல, எந்த உசும்புதலும் இல்லை, வலா குவத், எந்த பலமும் இல்லை, இல்லா பில்லா இல்லை, அல்லாஹ் தவிர யாருமே கிடையாது. யாருக்கு நாம் என்ன செஞ்சாலும் அது அல்லாஹ் தான் செய்யறான். அந்த கொடுத்து குதிரத்து அல்லாஹ் தான் கொடுத்தது. எந்த செய்ய செஞ்சாலும் அப்ப மௌத்துலையும் ஹயாத்திலையும் செய்யறது அல்லாஹ் தானே. அவன் பிரிக்கிறது முஅத்தஸிலாக்கள். அவன் சொல்லுவான் அப்படி, நம்ம சுன்னத் ஜமாத்தா சொல்ல மாட்டாங்க. அப்ப ஒரு வலியுல்லாஹ்வுக்கு மௌத்துலோ ஹயாத்தை பொறுப்பு அல்லாஹ் தான் எடுத்துக்கிறான். அப்ப அல்லாஹ் மௌத்து வைத்தியாது. ஒரு வலியுல்லாவுக்கோ ரசூலுல்லாவுக்கோ கொடுத்தது அல்லாஹ் தானே. அது எப்பயும் கொடுத்துட்டு தானே இருப்பான். நமக்கே தரல, கொடுத்தது அந்த நபிமார்கள் வலிமார்கள் தான். நமக்கு தந்த பிரச்சனையே இல்லையே, நம்மள்ட்ட இல்லாத அவங்கள்ட்ட போய் கேட்கிறான். அப்ப அவர் கொடுத்துருக்கிறான். மௌத்து ஹயாத்துக்கு அல்லாஹ் கொடுக்கறதுக்கும் இல்லை, அப்புறம் போய் கேட்டு வாங்க வேண்டியது அவங்கள்ட்ட போய். மௌத்து ஹயாத்துக்கு ஒண்ணுமே இல்லை, செய்ய அல்லாஹ்வுக்கு தான். போர் செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுல. உஹதுல போர் செஞ்சா உக்கடமான போர். முஸ்லீம் படைகளால தாங்க முடியல. ஏற்கனவே 70,000 70 பேர் இறந்து போனாங்க. முஸ்லீம் இருக்கிறதே கொஞ்சம் பேர், 500 1000 ரூபாய் 70 எப்படி இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை எடுத்தாங்க. காவிரியுடைய கண்களை ஓங்கி, காவிரியுடைய படையை பார்த்து ஓங்கி சாகத்தில் உஜூ முகங்கள்லாம் பழிப்பாங்கன்னு சொல்லி எரிஞ்சாங்க. எல்லா கண்ணிலையும் பட்டுருச்சு அந்த மண்ணு. இப்படிக்கான மண்ணு போய் ஆயிரக்கணக்கான காவிரியுடைய கண்ணிலை பட்டுச்சு, தோல்வியாகி போயிடுச்சு. இது அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறேன். செஞ்சது யார்? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண் எரிஞ்சு அந்த காவிரி படையோட கண்கள்லாம் பட்டு அவங்க கண்ணு பூராமே மங்கி போனனால முஸ்லீம் படை ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறது செய்தி, ஹதீஸ் தெரிஞ்ச செய்தி. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். மா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா அப்படின்னா, நீ எரிந்த பொழுது நீ எரியவில்லை. எப்படி? இதெல்லாம் ஆயத்து குர்ஆன்ல அகீதா தெரிஞ்சே தீர வேண்டும், கட்டாய கடமை. வலாக்கின் அல்லாஹ் எங்க அல்லாஹ் எரிந்தான்னு சொன்னான் அல்லாஹ். இப்ப செய்கை யாருக்கு? அல்லாஹ்வுக்கு தான். இது ஒரு நீண்ட பிரச்சனை. ஆனா அவன் சொல்றானே, பேசி தீர வேண்டி இருக்கிறதா இல்லையா? செஞ்சது அல்லாஹ் இல்லைங்க. அப்ப குதிரை நம்ம செய்யற செய்யற குதிரத்து அல்லாஹ்வுக்கு உள்ளது. இப்ப மாறாம நீ எரியும் போது நீ எரியவில்லை, அல்லாஹ் இருந்தான். லம் தக்துலும் வலாக்கின் அல்லாஹ் கத்தலும், சஹாபாக்கள் போர் செய்யவில்லை, அல்லாஹ் போர் செய்யறாங்கிறேன். அடுத்த என்ன? நான் குபத்து கொடுத்தா நீ போர் செஞ்ச நீ. இப்ப குபத்து எனக்கு கொடுத்தது, பலம் எனக்கு உடையது. அப்ப அல்லாஹ் பலம் ஹயாத்தை கொடுப்பேன், மௌத்திலையும் கொடுப்பான். தரப்பு அல்லாஹ் பார்த்தான், அவனுக்கு மௌத்து ஹயாத் கிடையாது. அப்ப அல்லாஹ் எப்பயுமே செய்வான். இப்ப ஹயாத்தை கொடுத்து மௌத்து தரமாட்டானா? நமக்கு எப்பயும் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் அல்லாஹ் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன், அஃபரைத்துமா தஹருதூன அம் தஸ்ரஹுனஹு அம் நஹரு ஜாரியன். நீங்க விவசாயம் பண்றீங்களே, நான் விவசாயம் பண்றேன், நீங்க நான் தான் விவசாயம் பண்றீங்கிறேன், நான் தான் விவசாயம் பண்றேன், அவனை விவசாயம் பண்றேன். அப்ப அர்த்தம் என்ன? அது குப்பத்து கொடுத்தது நான் தான், நான் இல்லாட்டி உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறேன். அஃபரைத்துமாலே தஷரபு அன்தும் அன்சத்துல் முஸ்லிம் அம்னஹு முன்சிலும். நீங்க தண்ணியை குடிக்கிறீங்களே, நீங்க வாங்க, நீங்க இருக்கலாம், நான் இருக்கான்னு கேட்கிறேன், அந்த தண்ணியை நான் கொடுத்ததுங்கிறான். அஃபரைத்துமாலே தூருன, நீங்க நெருப்பு எரிக்கிறீங்க, நெருப்பு நான் தந்திருந்தான். எல்லாமே அவன் தான் கொடுத்தான், எல்லாம் அவன் தர்றதான். குதிரத்து அல்லாஹ்வுக்கு. அவன் எப்பயும் தருக்க மௌத்துல இருப்பேன், ஹயாத்துல இருப்பேன். மௌத் ஹயாத்துங்கிற பேச்ச ஏமாற்ற வேலை. அவுலியா கிட்ட நேரடியாக கேட்கலாம், ஹயாத் இருக்கும்போது மௌத்துல கேட்க முடியாது அப்படின்னா அது ஏமாற்ற வேலை. குர்ஆன் கூறவில்லை.
அம்மா தஷாவுன்னா இல்ல ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடம் நீங்க நாட முடியாது. நானா ஒரு வேலை செய்ய முடியும், என்ன நம்ம நானா ஒரு வேலை செய்ய முடியாது. அப்ப அர்த்தம் என்ன? நீங்க எந்த வேலை செய்ய முடியும்? அல்லாஹ் நாட்டம் செய்ய முடியும். அப்ப செய்கை யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. ஃபேல் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. நாட்டம் யாரு? அல்லாஹ். குதிரை யாரு? எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான். அப்ப அல்லாஹ்வுக்குண்டா அவன் மௌத்துல கொடுப்பேன், ஹயாத்துல மௌத் ஹயாத்துல பிரச்சனை கிடையவே கிடையாது. அது ஒரு முரண்டு வாதம், முடவாதம், அதை விட்டுற வேண்டியது. எனவே அப்படி அது அல்லாம மேற்சொன்ன விஷயங்களை நீங்க பார்த்து பாருங்க. மௌத்துக்கு பின்னாலும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கபூர் நேரம் யார் ரசூலுல்லாஹ் எங்களை காப்பாதுன்னு கேட்டிருக்காங்களா இல்லையா? அப்புறம் என்ன, ஒரு போர், யமாமாங்கிற போர். அது மக்காவிலிருந்து மதினாவிலிருந்து மக்கா மதினாவுக்கும் ஈராக்குக்கும் கூஃபாவுக்கும் நடுவு பகுதியில் இருக்கிறது. அங்க ஹபீப் அப்படிங்கிறவன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் நான் தான் நபி, எனக்கு தான் அல்லாஹ் எல்லாம் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அவன் முந்திருந்தே தகராறு பண்ண ஆரம்பிச்சான். அவன் என்ன செஞ்சான்டா, எனக்கு தான் குர்ஆன் வந்திருக்குன்னு சொல்லி அவனா ஒரு புத்தகத்தை எழுதி அந்த ஈத்த மரம் பேரிச்ச மரம் சின்ன மரத்தை உள்ள வச்சுட்டான். உள்ள வச்சா என்ன செய்யண்டா, அது பெரிய மரமாக போகும்போது அது உள்ள சேர்த்து பூரா அப்படி பார்த்தா மரமா வளர்ந்துருமா இல்லையா? வளர்ந்துப்பா எனக்கு வை வந்திருக்கு, இந்த பேரிச்ச மரம் மரத்தை வெட்டினா உள்ள ஒரு வேதம் இருக்கும், அதே உனக்கு வேதம்னு சொல்லி என்ன செஞ்சேன், அது பெருசாகிற வரைக்கும் 10-15 வருஷம் காத்துக்கிட்டே இருந்து அது பெருசான பிறகு அதை போய் மக்கள்லாம் கூட்டு அவங்க ஊர் மக்கள் பெரிய கூட்டம் பெரும் கூட்டம், பாரு பாரு எனக்கு வேதம் வந்துருன்னு சொல்லி இந்த மரத்தை வெட்டினா ரெண்டா கீறினேன், உள்ள கித்தாப் இருந்துச்சு. திறந்து பார்த்தா உள்ள அடே இருக்கு, அதை வாட்சி காமிச்சான். வாய்ப்பு இருந்தபடியா அல்காரியத்து மல்காரியாவுக்கு அல்ல அல்ஃபீலு மல்ஃபீலு அமாதுராக்க மல்ஃபீலு லஹா தும்முன் லஹா குர்துமுன் தவீல்னு சொல்லி எழுதி வச்சான். அல்காரியத்து மல்காரியா மாதிரி அல்ஃபீலு மல்ஃபீல் ஆண்டா என்ன, அதுக்கு ஆண்டா உனக்கு தெரியுமா, அதுக்கு வாள் இருக்கு, ஒரு தும்சிக்கை இருக்குன்னு சொல்லி எழுதி வச்சான். இதே முட்டாள்தனம்னு தெரிஞ்சு ஆனா மக்கள் நம்பிக்கிட்டாங்க, அவங்க நாட்டு மக்கள் நம்பிக்கிட்டாங்க. அப்படிலாம் வந்து பெரிய தகராறுலாம் பண்ணி அப்போ அவங்க ரசூல்லா காலத்துல ஒரு படை அமைச்சு விட்டாங்க. அது போயிட்டு அவ்வளவு ஜெயிக்காம திருப்பி வந்துருச்சு. அபூபக்கர் காலத்துல ஹாலித் பின் வலீத் அவரோட தலைமையின் கீழே சஹாபாக்கள் தாபியங்கள், அதாவது சஹாபாக்கள் அடுத்த தலைமையை சேர்ந்த ஒரு 1700 படை வீரர்களை கொண்டு ஒரு படை அணி அவனுக்கு வந்து தோக்கடிக்க போகுது. அங்க போய் போர் நடக்குது. போர் நடக்க போய் பாக்கி நிக்கிறாங்க. இங்கிட்டு நம்ம முஸ்லீம் பட அணி அணிவகுத்து நிக்குது. அங்கிட்டு அவன் நிக்கிறான், அவன் 60,000 பேர் நிக்கிறான். இங்க 1500 பேர் நிக்கிறாங்க முஸ்லீம்கள். 700 சஹாபாக்கள் பூராமே அங்க ஹாஃபிஸாக்கள், 700 பேர் ஹாஃபிஸாக்கள், 700 பேருக்கு மேலே ஹாஃபிஸாக்கள் இருக்கிறாங்க. அந்த ஹாஃபிஸாக்கள் குரான் அப்ப குரான் எழுதி வைக்கப்படவில்லை. அப்ப குரான் சஹாபா காலத்துல அபூ காலத்துல வந்து குரான் எழுதி வைக்கல. அப்ப எங்கப்பா அப்படிங்கிற பார்த்தாங்க. தளபதி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு சைஃபுல்லா ரசூலுல்லாஹ் பேர் வச்சாங்க இல்லையா, இறைவனின் வாழ் என்று. அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா தளபதியா நிக்கிறாங்க. பார்த்தாங்க, 60,000 பேர், இங்க 1500 பேர், ஒரு வழியும் இல்லை. இப்ப அல்லாஹ் உதவி செஞ்சாதான் சொன்னாங்களாடா? இல்ல, ரசூலுல்லாஹ் உதவி செஞ்சாதான். திரும்ப குதிரை திருப்பி நிப்பாட்டினாங்க. அந்த ராணுவத்தை, முஸ்லீம் ராணுவத்தை பார்த்தாங்க. உங்களுக்கு இன்று போர் ஆரம்பிக்கப்பட்டவுடன் நீங்க சொல்ல வா முகமதா, முகமதை எங்களை நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லித்தான் நீங்க போகணும். அதே போற போர் பணியை அவங்களுக்கு அதே குழு குறி அதே போர் பறவைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் பூரா போனாங்க, போர் நடந்துச்சு. எல்லாம் வா முஹம்மதா, வா முஹம்மதா, முஹம்மதே எங்களை யாரா சொல்ல எங்களை காப்பாத்துங்க, யாரா சொல்ல எங்களை காப்பாத்துன்னு சொல்லி சொல்லித்தான் அந்த போர்ல போனாங்க. அந்த அப்படி போனாலும் அவனை கடைசியில வெட்டி அந்த மக்களை பூரா பூராத்தையும் போர் வீரர்களை பூரா வெட்டி அந்த போர்ல வெற்றி ஆயிடுச்சு. அந்த அவனை கொண்டது வாஷிங்கிறவங்க, அதாவது ஹம்சாரியில கொண்டது, உஹதுல கொண்ட வாஷிங்கிறவங்க அந்த முஸ்லிமத்துக்காக கொண்டதுக்கு பின்னால அந்த பித்னா முடிஞ்சு போச்சு. இப்ப நல்லா வழங்குங்க. இதுல 700 சஹாபாக்கள் ஹாஃபிஸாக்கள் இறந்து போனாங்க. அப்பத்தே வந்து இந்த போர் தான் காரணமாச்சு குர்ஆன் எழுதுறதுக்கு ஒரு அடிப்படை அமைஞ்சிச்சு. அதெல்லாம் தப்சீர்கள் அவர்கள் புத்தகத்தை எழுதியிருப்பி நீங்க பார்க்கலாம். அப்ப இது என்ன விஷயம்டா, இந்த போரில் 1000 சஹாபாக்களும் தாபியரும் சேர்ந்து தங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு முடிவெடுத்துக் கொண்டது. ரசூலுல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டார்கள். இந்த முடிவு அல்லாஹ்வின் முடிவு. அல்லாஹ் சொன்ன யார் சஹாபாக்களை பின்பற்றுகிறார், வல்லதீன இத்தபு இஹ்சான் அலி அல்லாஹ் வல்லதீன இத்தபுஹும் பில் இஹ்சான், இந்த சஹாபாக்களை யார் பின்பற்றி கொண்டார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்டான்னு சொன்ன அந்த சஹாபாக்கள் என்ன முடிவெடுத்தாங்கண்டா, ரசூலுல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும். வா முஹம்மதா, யார் ரசூலுல்லாஹ் எங்களை நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லி கேட்டுதான் அந்த போர்ல சொல்லி வெற்றி பெற்றதாக பிதாயா நிஹாயா என்ற கிதாப் வந்திருக்குது. இதை எதுக்குறது இப்னு கதீர். இந்த இப்னு கதீர் இப்னு தைமியாவுடைய மாணவர்கள். வஹாபி தலைவர் இப்னு தைமியா இருக்கார், அவர் மாணவர் வந்து இந்த இப்னு கதீர். அவர் எதிர்க்க பிதாயா நிஹாயாங்கிற கிதாபில் இந்த சரித்திரம் இருக்கிறது. நிறைய கிதாப் சரித்திரம் ஹதீஸ் கிதாப்ல பூரா இந்த சரித்திரம் இருக்குது எல்லா. ஏன்னா அபூ காலத்துல நடந்த நிகழ்ச்சி அது ஹதீஸ் கிரந்தத்துல பூரா இருக்கத்தையும் செய்யுது. இந்த சொல் முக்கியமா யார் எழுதி வச்சிருக்காரு பாருங்க, இப்னு தைமியாவுடைய மாணவர்கள் எழுதி வச்சிருக்காரு. என்ன வா முஹம்மதா ரசூல்லா யா ரசூல்லா எங்களை காப்பாத்துங்கன்னு சொன்ன நிகழ்ச்சி இந்த யமாமா போர்ல உள்ள வெற்றி பெற்ற நிகழ்ச்சி எழுதப்பட்டிருக்கிறது. ஒருக்கா அப்துல்லா பின் உமர், உமர் அலி அல்லாத்துடைய மகன் இவங்க, அவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கால் உறங்கிருச்சு, ஒரு மாதிரி எந்திரிக்க முடியல. அப்ப யா முஹம்மதான்னு சொன்னாங்க, சரியா போச்சு. அன்னமா நஷ்டம் எகாலி அப்படின்னு சொல்றாங்க. அது கடைசி அந்த ஹதீஸ்ல என்னண்டா, கட்டி போட்ட கட்டுக்குட்டி அவுத்துட்டு எப்படி ஓடுமோ அந்த மாதிரி எனக்கு சுகமாச்சு அப்படின்னு சொல்றாங்க அவங்க. வா முஹம்மதான்னு சொன்ன உடனேயே அது எனக்கு சுகமாயிருச்சுன்னு சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி ஹதீஸ் தபரானி, பைஹக்கி போன்ற பெரிய பெரிய ஹதீஸ் கிரந்தங்களில், ஹாக்கிம் போன்ற கிரந்தங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சுகமான நிகழ்ச்சி மௌத்துக்கு பின்னால் இப்னு உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 60 வருஷத்துக்கு முன்னாடி மௌத்தானாங்க. அவங்க மொத்தமாக 86 வயசு அவங்களுக்கு. அதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மஜ்லிஸ்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு இந்த மாதிரி கால் வந்து விலகாம போச்சு, எந்திரிக்க முடியாம போச்சு. உடனே சொன்னாங்க அவங்க, உனக்கு பிரியப்பட்ட அவருடைய பேரை சொல்லி சரியா போச்சு சொன்னாங்க. அவர் எந்திரிச்சு சொல்லி யா முஹம்மதா அப்படின்னு, முஹம்மது யார சொல்லாவே என்னை காப்பாத்துங்கன்றாங்க. அந்த கால் சரியா போச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சி இப்னு சினா அப்படிங்கிறவங்க அவங்க ஹதீஸ் கிதாபை எழுதி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எல்லா கிதாபுகள்லையும் சுன்ன ஜம்மா அகீதா கிதாபுகள்லையும் சரித்திர கிதாபுகள்லையும் நிறைஞ்சிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மௌத்துக்கு பின்னால் கூப்பிட்டு சுகமான நிகழ்ச்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மௌத்துக்கு பின்னால் கூப்பிட்டு அவங்களை தேவைகளை தீர்த்து கொண்ட நிகழ்ச்சி எத்தனையோ இருக்கு. கொஞ்சம் நஞ்சம் விஷயங்கள் இல்லை.
அதே மாதிரி ஒருக்கா ரசூல் ஹயாத்துலேயும் இது நடந்த நிகழ்ச்சி. நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுக்கு வந்து ஒளிச்சிடுறாங்க. அவங்க மனைவி மைமுனா பக்கத்தில் நிற்கிறாங்க. இப்போ ரசூல்லா தூசிக்கிட்டு எல்லாம் பேக்க இல்லை பேக்குங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு நுசிர்த்த நுசிர்த்த அப்படின்னு என்ன கேட்டுக்கிட்டேன். சரி, நீ உதவி செய்ய, உனக்கு உதவி வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. நீ நுசிர்த்தனா உதவி செய்யப்பட்டா உதவி செய்யப்பட்டான்னு சொல்கிறாங்க. அப்போ உதவி செஞ்சு முடிச்சு தொழுது வர்றாங்க. அப்போ அவங்க மனைவிக்கு மைமுனா கேட்குறாங்க, யார் ரசூல்லா யாரும் பக்கத்தில் இருந்தாங்களா, யார் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? இல்லையா, அப்படி ஒன்றும் இல்லையே. இப்போ நான் லெபேக்க லெபேக்குன்னு சொன்னீங்க, நுசித்து நுசித்து 3 தடவை சொன்னீங்களே அப்படின்னா, இல்லை, ஒருத்தர் இந்த குரேஷியா நம்முடைய வம்சம் வந்து அவங்க மோசம் செஞ்சிருவான்னு சொல்லி பயந்துக்கிட்டு கத்துறாரு, அது நான் அப்படி நான் செய்ய மாட்டாங்கன்னு சொன்னேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து 3 நாள் கழிச்சு ஒருத்தர் வந்து ரசூலோட்ட இறந்து வந்து நின்றுக்கிட்டு சந்தோஷமாக பாட்டு படிக்கிறாரு. அப்போ யாரும் ரசூலோட்ட கேட்டேன், இவர் தான் அவர் அப்படின்னு சொன்னோன்னே அவரை கூப்பிட்டு நான் விசாரித்தேன் அப்படின்னோடனே, நான் இந்த ஊர்லேருந்து வர்றேன், 3 நாள் பயணமான ஊரம் அந்த வர்றேன், இடையில எனக்கு சரி ஆபத்து ஏற்பட்டுச்சு, ரசூலோட்ட கேட்டேன், அது ரசூலா எனக்கு சுகமாக கொடுத்துட்டாங்க, அது ஆபத்தை நீக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு மைமுனா சொல்கிறாங்க, அவர் சொன்ன நேரமும் நான் ரசூலோட்ட கேட்ட நேரமும் சரியா இருந்தது. 3 நாள் பயண தூரத்தில் தான் அவர் இருந்தார், அவர் வந்து சேர கரெக்டா 3 நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க. 3 நாள் பயண தூரம் தான் அந்த காலத்து இன்னைக்கு 60 கிலோமீட்டர், 60 மைல், இன்னைக்கு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர். இங்க அப்பா இருந்து பேச போட்ட சத்தத்தை ரசூல்லா கேட்டு உதவி செஞ்சிருக்காங்க. 100 கிலோமீட்டருக்கு அப்பால் ஒருத்தர் பேசின பேச்சை கேட்டு, அந்த எந்த மீடியாவும் கிடையாது, அப்போ செல்போன்லாம் கிடையாது. நீங்க சொல்லலாம் யாரும் செல்போனை கேட்டுப்பான்னு சொல்லுவேன். ஒருத்தன் சொன்னேன், ஒரு வஹாபியாண்ட நான் திருவிதாங்கூரில் ஓதி கொடுத்துட்டு இருந்தேன், நாசிரா ஓதி கொடுத்துட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து கேட்டேன், இப்போ மாலிக் இமாம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். மாலிக் எவ்வளோ அக்கறம் பிடிச்ச பாருங்கன்னு பேச வர்றேன். மாலிக் இமாம் மதீனா நகர் நடக்கும்போது செருப்போடு நடக்க மாட்டாங்க. கேட்டாங்க போய் எல்லா பேரும் அவங்க மாணவர்கள்லாம் போய் சரதாரசன் நடந்து சென்ற இந்த காலத்து இடத்தை எப்படி நான் செருப்பு நடப்பேன்ட்டாங்க. என்ன ஒரு மரியாதை! என்ன சொல்ற மாலிக், இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மாலிக் இமாம் செருப்பு போட்டு நடந்தது இல்லை. மதீனா பாலைவனத்துல மணல் எப்படி சூடு உங்களுக்கு தெரியும். இது நான் இந்த வெயில் காலத்து சிமெண்ட் ரோட்ல போக முடியுமா? என்ன கொதி நிற்க முடியுதா? இப்ப பாலைவனத்துல மணல் பரப்புல செருப்பெல்லாம் நடந்தாங்கன்னா என்ன மரியாதை? என்ன சொன்ன ரசூல்லா, நடந்த பாதம் பட்ட இந்த மணலில் என் செருப்பு மிதிக்காதுன்றாங்க. அதனால செருப்பு நான் போடதில்லைன்னு சொன்னாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்றேன், வஹாபி வந்து அவர் செருப்பு வாங்க காசு இல்லாமல் இருக்குன்ட்டேன். என்ன அக்குருமா? ஏன் அவன் அப்படித்தான் பேசுவான். அதுக்கு சொல்றேன், இப்ப செல்போன்ல அப்பெல்லாம் கிடையாது. 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு அதை சொல்லுவான், ஏதாவது இருந்து வச்சிருப்பாரு அப்படிமா. அது திமிரு, நீமான் போனவனுடைய பேச்சு. அது பேசுறது பேச்சு நமக்கு பெரிய பாவம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தூரத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்கவும் முடிந்தது, அவர்களை காப்பாற்றவும் முடிந்தது.
அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இப்படி செய்திகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹை கூப்பிட்டு சொல்லி அவர்கள் காப்பாற்றி கழிச்சு ஒன்று ரெண்டு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி அடங்கி 3 நாள் கழிச்சு ஒரு கிராமவாசி ஒரு அரபி வந்தார். ரசூலுல்லாஹ் நின்றார். நின்றுட்டு, யார் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு இந்த ஆயத்தை இறங்குறத கேள்விப்பட்டேன். லவ் அன்னஹும் இந்த அளவும் அம்புசகும் ல ஜாவுக்க ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் ஃபஸ்தலஹும் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபுர் ரஹீமா என்ற ஆயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாவம் செஞ்சா உங்கள்கிட்ட வந்து இஸ்திக்பாரை கேட்பாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்வீங்க, அந்த இஸ்திக்பார் அல்லாஹ் தஆலா ஏத்துக்கல பாவத்தை மன்னிப்பேன்ற ஆயத்தை கேட்டிருக்காங்க. யார சொல்ல ஏன் பாவத்தை மன்னிங்க அப்படின்னு கேட்கிறார். எப்படி கேட்கிறாரு? இந்த ஆயத்தை சொல்லி அல்லாஹ்வே சொல்றான், பாவம் மன்னிப்பு கேட்கறதுக்கு உங்ககிட்ட வரணும்னு சொல்றான். நான் உங்ககிட்ட உங்க கபர்கிட்ட வந்து கேட்கிறேன். பாவம் மன்னிச்சு எங்கேயும் கேட்கிற பழைய கேட்க வேண்டியதுதானே, வீட்டுல உட்காந்து கேட்க வேண்டியது என்ன? அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? லவ் இருந்தாலும் அம்புசகம், அவர்கள் பாவம் செய்தார்களேனால் லஜாவுக்க உன்னிடத்தில் வருவார், வர வேண்டும். உன்கிட்ட வந்து உட்கார்ந்து பாவம் அதை பத்தி நான் கேட்பேன் வசீலா. இந்த ஆயத்தை ஓதி காமிச்சு அந்த அரபி கேட்கிறாரு. அந்த கிராமவாசி, யாரும் என் பாவத்தை மன்னிக்கணும் ஆட்ட கேளுங்கண்டாங்க. கபர் சத்தம் வந்து கபர்ல இருந்து உன் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டதுன்னு. தப்சீர் நசஃபி இது வருது, தப்சீர் ராசி இது வருது, இந்த ஆயத்துக்குள்ள வருது, தப்சீர்ல வருது. அதே மாதிரி பிதாயா நிஹா இப்னு கதீர் அதுலயும் இந்த நிகழ்ச்சி பதிவாயிருக்கிறது. தப்சீர்ல இந்த ஆயத்துக்கு எழுதும்போது தப்சீர்ல இந்த நிகழ்ச்சி எழுதுறாங்க. ஒரு அரபி வந்தார், கிராமவாசி, ரசூலுல்லாஹ் கபர்கிட்ட வந்தார், மேல விழுந்தாரு, மண்ணள்ளி தலைக்கு போட்டாரு, இந்த ஆயத்தை ஓதுனாரு. ஓதிட்டு சொன்னார், விவரமா சொன்னாரு. எங்க நாட்டில அரசர்கள் மௌத்தாயிட்டாரானா அவங்க அடிமையில உரிமை விட்டுருவாங்க, யாரா சொல்ல அவங்க கபூர்ல வந்து என்னை உரிமை விடுங்கன்னு கேட்டார், நரகத்தை விட்டு உரிமை விடுங்கன்னு கேட்டாரு. கபருக்குள்ள இருந்து சத்தம் வந்துருச்சு, உனக்கு உரிமை விட்டாச்சு, சத்தம் வந்துருச்சு. இதை இப்னு ஹஜர் சொல்றாங்க, ஜௌஹருல் முல்லம் என்ற கிதாபில் சொல்றாங்க. இப்னு ஹஜர் ஹைத்தாமி ரலியல்லாஹு தஆலா எந்த பேச்சுக்கும் இடம் இல்லைங்க, இப்னு ஹஜர் சொல்லிட்டார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பின்னால் அவங்க உதவி கேட்கப்பட்டு அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான நிகழ்வு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை காப்பாற்றுவாங்க, அவங்க நம்ம கேட்க வேண்டும் என்பதுதான். அதே மாதிரி வலிமார்கள் கேட்ட நிகழ்ச்சி ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகள் அல்ல. அதே மாதிரி வலிமார்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க. உலகமா தெரிஞ்ச ஷாஹி அவருடைய கிதாப் ஃபதஹுல் முஈன் என்ற கிதாப். இந்த கிதாப் எழுதின ஜைனுதீன் மலபாரி ஹானிஷ் அம்மா கேரளாக்காரவங்க. அவங்க அந்த ஷாய் மதவில் அந்த கிதாப் எழுதினாங்க. அந்த மாதிரி கிதாப் இதுவரைக்கும் எழுதப்படவே இல்லை. அரபிகள்லாம் பிரிவில் இருக்காங்க. இன்னைக்கு வரை உலக நாட்டில் உள்ள அத்தனை ஷாய் மதவுக்கு அந்த கிதாப் ஃபத்வா கிதாப். நானும் மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிருந்தேன், மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிருந்தேன். அங்கே அந்த கிதாப் ஃபத்வா அவங்களாம் ஷாய் மதவுக்காரவங்க. அங்கெல்லாம் அங்கே நம்ம மாதிரி ஹனே மதவெல்லாம் கிடையாது. அங்க அகத்தே வச்சிருக்காங்க, அந்த ஃபத்தல் மையங்கிற கிதாப் வச்சிருக்காங்க, இன்னும் அகத்தே வச்சிருக்காங்க. ஃபத்தல் மையங்கிற கிதாப் ஓய்வு தரவங்க மிகப்பெரிய கெட்டிக்கார ஆலிம்சான் இன்னைக்கு வரைக்கும் பேரு. எல்லா மதுசாக்கள்லையும் சற்றேறக்குறைய 400 வருஷமா அதையும் சாய் மத கிதாப் ஓய்வு தர்றாங்க. அவ்வளவு பெரிய கிதாப் ஃபத்தகல் மையன். அது ரொம்ப கொஞ்சம் கடுசான வார்த்தைகள், ரொம்ப நல்ல வார்த்தைகள், அரபி வார்த்தைகள், இலக்கிய இலக்கமா ரொம்ப கடுசான வார்த்தைகள். அவங்க சக்கராத் இருக்கிறாங்க. இப்ப மாணவர்கள்லாம் கேட்டாங்க, இந்த கிதாப் எங்களுக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க என்ன செய்யறது?
நாங்கள் என்ன செய்யறது, இந்த நீங்கள் மௌத்தாருன்னா யார்கிட்ட போய் கேட்போம்னு சொன்னோன்னே அவங்க சொன்னாங்க, எனது மௌத்துக்கு பின்னால் ஃபத்ஹுல் முஈன் என்ற இந்த கிதாபை எங்கு சந்தேகம் வருகிறதோ என் கபூர் வந்து உட்கார்ந்து நீங்க பாருங்க, சந்தேகம் தெரிஞ்சிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி சந்தேகம் வந்து உலமாக்கள்லாம் போய் கபூர் என்று அதை பார்த்தாங்க, சந்தேகம் தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. என்ன தைரியம் தான் சொல்லிக்கணும் அவங்க. நம்ம நாட்டை கேரளா நாட்டு நடந்த நிகழ்ச்சி. அதே மாதிரி எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். நான் அம்பா நாயகத்துடைய மகன் தேவரி ஷேக் தான் ஜல்வத் நாயகம் அலி அல்லாஹ் பாடம் படித்தவன், அவங்களுடைய பேரன், அவங்கள்ட்ட பையத்து வாங்கின அவங்களுடைய முரீது நான் ஜல்வத் நாயகத்திட்ட. அம்பா நாயகத்துடைய மகன், அவங்க எனக்கு ஷேகா, அவங்கள்ட்ட நான் பையத்து வாங்கியிருக்கிறேன். இரண்டு பேர்ட்ட 40 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேன் அவங்க கூட. ஜல்வத் நாயகத்தில் 18 வருஷம் நான் ஓதி இருக்கிறேன். அந்த குத்துபுல் அக்தாப் ரெண்டு பேருக்கு இடையில நான் வாழ்ந்த காலங்கள் பொற்காலங்கள் தான். அது என்னைக்கு அழிவில்லாத ஒரு காலம், அது எந்த ஒரு சக்தியால் அழிக்க முடியாது என்பது அம்பாவுடைய வாக்கு, அம்பா நாயகர் அலி அல்லாஹ் வாக்கு. நான் கண்ட ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி அம்பா நாயகர் அலி அல்லாஹ் ஜல்வத் நாயகர் அலி அல்லாஹ் அம்பா முகமது ஜல்வத் நாயகர் அலி அல்லாஹ் அம்பா நாயகத்துடைய தகப்பனார் ஹல்வத் நாயகம் கீழக்க ஹல்வத் நாயகத்துடைய ஹலீஃபா, அவங்களுடைய ஹலீஃபா அம்பா நாயகத்துடைய தகப்பனார் எனது பாட்டனார் அம்பா முகமது ஜல்வத் நாயகர் அலி அல்லாஹ் அவங்களோட சக்கராத் ஹால் அவங்களுக்கு 2-3 நாள் இருந்துச்சு. அது எங்கள் சகோதரர்கள் வீட்டில் இருக்காங்க, அக்கா மக்கள்லாம் தெரியும், அவங்க இருந்ததெல்லாம் தெரியும். அவங்க 3 நாள் ஒரு நாள் போய் கேட்டேன், அம்பா நான் உங்கள்கிட்ட ஓதுனேன், எனக்கு எந்த உஸ்தாதுமே கிடையாது, எனக்கு இந்த இன்சான் காமில் குசூஸ் இருக்கும் மற்ற முக்கியமான கிதாபுகளில் துருல் முக்தார் போன்ற கிதாபுகள் எல்லாம் நான் சந்தேகம் வந்தால் யார்கிட்ட போய் கேட்பேன் அப்படின்னு சொன்னபோது அவங்க சொன்னாங்க, மௌத்துக்கு என் கபர் நான் அவங்க தைக்காவில் வேற ஒரு வராண்டா உட்காந்து பார்ப்பேன், மௌத்துக்கு பின்னால் என் கபர் கிட்ட கிட்ட உட்காந்து நீ பாடம் பாரு, சந்தேகமெல்லாம் வராது, சந்தேகம் வந்து சரியா அப்படின்னு கேட்டாங்க. அன்று முதல் இன்று சற்றே 36 ஆண்டுகளாக மௌத்தாயே இது வரைக்கும் அங்கே தான் உட்காந்து நான் கிதாப் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இது வரைக்கும் இந்த சந்தேகம் வந்ததே இல்லை, அந்த சந்தேகமும் மறுநாள் சரியா போயிடும். அப்படி எனக்கு சிக்கல் ஏற்பட்டால் நேரில் வந்து மன கனவுலே வந்து எனக்கு என்ன சொல்லுவாங்க, எனக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு நாள் எனக்கு ஒரு சந்தேகம், வசீலா இஸ்திகாரா தான் நபிமார்கள் மரணத்துக்கு மௌத்துக்கு பின்னால் மரணம் மரணம் எந்த உணர்வும் இழக்கவில்லை என்பதற்கு சரி உதாரணம் இது. எனக்கு நடந்ததை சொல்ல வேண்டும் என்பதை அம்மா பின் நியமித்து ரப்பிக்க ஃபஹத்தீர் என்ன சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா குர்ஆன் என்ன சொன்னா, உனக்கு நடந்த நியமத்தை பிறகு சொல்லி காட்டுன்னா இதை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டுங்கிறதுக்காக வேண்டியதுதான். ஜல்வத் நாயகம் யார், அம்பா நாயகம் யார், அவங்க அல்லாஹ் தந்த கூட வல்லமை என்னங்கிறது சொல்றேன் தவிர என்னை பத்தி பேச உங்களிடத்துல வரவில்லை. நான் சொல்லியே தீர வேண்டும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி, அது எனது கடமையும் கூட. இந்த எனக்கு இல்மை சொல்லிக் கொடுத்து, இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுத்து, என்னை இந்த இவ்வளவு பெரிய ஆலிமாக்கி வச்சு அவங்க இன்னும் அந்த மௌத்து வரைக்கும் எனக்கு சாப்பாடு கொடுத்து என்ன போட்டு எத்தனையோ குடும்பம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம் ஜல்வத் அம்பா நாயங்க. அவங்க சொல்லணுமா இல்லையா? அப்ப நான் ஜல்வத் எனக்கு ஒரு சந்தேகம் 2 வருஷத்துக்கு முன்னால, அப்படி ரொம்ப காலத்துக்கு முன்னால இல்லை, ஆசைண்டா என்ன இச்சைண்டா என்னன்னு சொல்லி நானும் எவ்வளவோ தேடிக்கிட்டு அரபியல் லோகத்தில் அங்கே தமிழ் டிக்ஷனரியில் தெரிஞ்ச தமிழ் அறிஞர்கள் எதை எதை உலமாக்கள்லாம் கேட்டு பார்த்து யாருமே சரியான விளக்கம் சொல்லலை. ஜல்வத் நான் கபர்கிட்ட போனேன், எனக்கு ஆசைக்கு இச்சைக்கு வித்தியாசம் தெரியணும் என்று கேட்டேன். நைட்டு படுத்திருக்கிறேன், பாடம் நடக்கிற மாதிரி இருக்கு, அவங்க வந்து உட்காந்துருக்காங்க.
சொன்னாங்க. இப்ப நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், ஆசை என்பது ஒரு பொருள் வேண்டும் என்று நீ நினைப்பது, பிரியப்படுவது, அது ஆசை. அதை பிரியப்பட்டு அதை நீ அனுபவித்து அது பேர் இச்சை என்று சொன்னாங்க. உதாரணமாக மாம்பழம் வேண்டும் என்பது ஆசை, அதை தின்பது இச்சை என்று சொன்னாங்க. இச்சை என்று சொன்னாங்க. இச்சை நிறைவேறுன்னு சொல்லுவேன், ஆசை சொல்ல மாட்டேன். பெரும்பாலும் தமிழ் இலக்கியத்தில் பண்ண இச்சை நிறைவேறுன்னு சொல்லுவான், அது இச்சைன்னு சொன்னாங்க. அப்ப ஒரு பொருளை ஆசைப்படுவது அது ஆசை, அந்த ஆசை நிறைவேறி அதை நடந்து கொண்டிருந்தா அது பேர் இச்சைன்னு சொன்னாங்க. சமீபத்துல பின்னால் அது கித்தாபுகள்லாம் பார்க்கும்போது சரியா இருந்துச்சு. அப்படி எப்ப இது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமார்கிட்ட வசீலா தேடிச்சு நமக்கு கிடைத்தது என்பது வேறு, அதை அனுபவிச்சது நான் சொல்லணுமா இல்லையா? உங்கள்கிட்ட குர்ஆனை சொன்னோம், ஹதீஸை சொன்னோம், ஆயத்தை சொன்னோம், சரத்திரத்தை சொன்னோம், அதெல்லாம் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயே இருக்குது நம்மள்கிட்ட, எங்க போகணும் இப்ப நம்ம? எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையோ நபிமார்களிடத்திலேயோ வலிமார்களிடத்திலேயோ மௌத்துக்கு பின்னாலேயே ஹயாத்திலே உதவி கேட்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை சட்டம். இதை தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கணும், தெளிவா தெரிஞ்சே தீரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு இங்க வந்திருக்கு. இன்னும் நான் எவ்வளவோ சொல்ல காத்துக்கிட்டு சொல்ல போறேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க, சஹாபாக்களா இருக்கிறாங்க. இதா ஜா நஸ்ருல்லாஹ் இறங்கிருச்சு. அதுக்கிட்ட 80 நாள் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போறோம்னு சஹாபாக்கள் தெரிஞ்சுக்கிருச்சு. இப்ப எந்த சஹாபியுமே அதிரவில்லை, யாரும் கவலைப்படவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்க. அபூ சித்திக்லா வந்தாங்க. யார் ரசூல் மௌத்துக்கு பின்னால் ஜனாசா போச்சு, யா ரசூலல்லாஹ், இப்பயே ரசூலுல்லாஹ் பாத்தியா, இப்பயே பாத்தீங்களா, எப்ப சொன்னா யா ரசூலல்லாஹ், இந்த மௌத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்களேயானால் நாங்கள் எங்கள் உயிரெல்லாம் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் அல்லாஹ்வை சந்தித்தீர்களேயானால் எங்களை பற்றி கூறுங்கள்ன்றாங்க. ரசூலுல்லாஹ் மறக்கல, அல்லாஹ் மறக்கல. எப்ப சொன்னாங்க? ஜனாசா படுத்திருக்கும் போது. முறையில் வந்தாங்க, முறையில் வந்தாங்க, ஜனாசா பார்த்தாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க இருந்தது உண்மை, நீங்க சொன்னது உண்மை, நடந்தது உண்மை, எல்லாரும் உண்மை, எங்களுக்கு நீங்க துவா செய்யுங்க, இந்த மாதிரி ஆயத்தை உங்கள்ட்ட எத்தனை பேர் கிட்ட செய்ய காரியம் ஆயிருக்கு, இங்க காரியம் ஆகணும்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எங்களை நீங்கள் காப்பாற்ற வேணும்னு கேட்டாங்க. மௌத்து ஹதீஸ் கிதாப் பூராத்திலையுமே இருக்கும். யஹ்யா உலுமுத்தீன் சரஹ் இத்தியாப் சராத் யஹ்யா உலுமுத்தீன்ல ரசூலோட சக்கராத் ஹால் மௌத்துடைய பாடத்துல வர வரிசைக்கு எழுதியிருக்கிறாங்க. இந்த சஹாபாக்கள் அத்தனை சஹாபாக்கள் கூடி இருக்கிறாங்க அந்த இடத்துல. அப்ப என்ன சொன்னாங்க? யா ரசூலுல்லாஹ், மௌத்துக்கு பின்னால் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். கூப்பிட்டு உதவி கேட்டாங்க. உதவி கேட்பது என்பது வேறு, யா ரசூலுல்லாஹ்னு சொல்லலாம் அப்படின்னு இருக்கா இல்லையா? அது மிகவும் முக்கியமான ஒரு ஆதாரம் என்னன்னா, நம்ம தொழுகையில அத்தஹியாத்துல அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துன்னு ஓதுறோம். அப்ப அஷ்ஹது அல்லான்னு கையை நீட்டுறோம். இந்த அத்தஹியாத்துல அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம சலாம் சொல்றோம். இந்த ஐயுஹன் நபி என்பதுதான் யா ரசூலுல்லாஹ்ங்கிறது. ஐயுஹா என்பதும் யா ஐயுஹல் என்பதும் யா என்பதும் ஒண்ணுதான் அரபியில. அப்ப ரசூலுல்லாஹ் பார்த்து இப்ப நம்ம சலாம் சொல்றோம், அவங்க பதில் சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம சலாம் சொல்கிறோம், அவங்க பதில் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இதை சட்டத்தை எழுதியிருக்காங்கன்னா, நாம் இப்பொழுது சொல்கிறோம் ரசூலுல்லாஹ் கேட்கிற நினைச்சு சொல்லணுமா? நாம் இப்பொழுது சொல்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறான்னு சொல்ல வேண்டுமா? அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு சலாம் சொன்னா சலாத்தவங்க கேட்பாங்க. அப்ப நம்ம சலாம் சொல்ற அத்தையாத்துல சலாம் சொல்லும் பொழுது ஒருத்தன் ஃபர்ல் தொழுவான், ஒருத்தன் சுன்னத் தொழுவான், ஒருத்தன் வித்திரு வாஜிபு தொழுவான், ஒருத்தன் கலாவை தொழுவான், ஒருத்தன் நேர்ச்சையை தொழுவான், ஒருத்தன் ஜமாத்தா தொழுவான், ஒருத்தன் தனிச்சு தொழுவான். தொழுகையில எத்தனையோ விஜயம் இருக்கா இல்லையா? எல்லா பேரும் அத்தையா தொழுவாங்களா இல்லையா? இந்த எல்லா பேரும் சலாம் சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப எல்லா பேரும் சலாம் சொன்னா யார் யாரு எந்த தொழுகை சலாம் சொல்ற ரசூலுல்லாஹ் தெரியுமா இல்லையா? ஃபர்ல் தொழுதானா, சுன்னத் தொழுதானா, நலர் தொழுதானா, நபில் தொழுதானா, கலா தொழுதானா, வாஜிப் தொழுதானா, வித்ர தொழுதானா, ஜமா தொழுதானா, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? சலாம் சொல்றவங்க பதில் சொல்லும் பொழுது தெரிஞ்சதை பதில் சொல்லுவாங்க. எப்ப பதில் இருக்கோ அது தெரியும்னு ஒன்று இருக்கா இல்லையா? அது அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அப்ப எல்லா மனிதனுடைய நிலையும் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? எத்தனை விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு ஹயாத்தா இருக்கிறாங்க மௌத்துக்கு பின்னால. ஏன் இல்ல இன்னல்லாஹ் ஹராமுல்லாஹ் தகுல் அஸ்ஸாத் அன்பியா ரவாஹு அபூ தாவூத் குல்லு நபியின் யர்ஸு நபியின் ஹய்யுன் யர்ஸு. எல்லா நபிமார்களும் மௌத்துக்கு ஹயாத்தா இருக்கிறாங்க, அவங்க உணவளிக்கப்படுகிறாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்கிறது. அபூ தாவூத் போன்ற ஹதீஸ்ல வந்திருக்குது. ஹயாத் இருக்கிறாங்க நம்ம சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க அப்படின்னா எப்படி கேட்கறாங்க? இன்னைக்கு ஒவ்வொரு தொழுகையும் சாட்சிய ரசூலுல்லாஹ்வுக்கு. அப்ப நம்ம சலாம் சொல்றவங்க பதில் சொல்றவங்க நம்ம கேட்டா ஏன் தரமாட்டாங்க? சலாம் சொன்னா பதில் சொல்வாங்க. இது புகாரி தானே, இது புகாரி இருக்கட்டும். இன்னைக்கு எல்லா பேரும் நடந்த நிகழ்ச்சி தானே இது, எல்லாரும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்கன்னு சலாம் சொல்லணும். இதே வஹாபி அத்தையாத்த ஓய்வு தரணுமா இல்லையா? ஓதாடியவனுக்கு அந்த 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 தொழுக கூடாது. அப்ப என்ன ஆகவே தொழுகவே இல்லைன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் அவங்க கேட்க மாட்டாங்க சலாம் சொன்னாங்க, தொழுக கூடுமா? அப்ப அவன் தொழுகவே இல்லை, தொழுக மாதிரி நடிக்கிறான், நடிச்சுட்டு அப்ப அது தொழுகையா? இப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை ரசூலா கேட்கிறான்னா தொழுகை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை கேட்கிறான்னு தொழுகுன்னு இருந்தா எவ்வளவு முக்கியத்துவம்னா, தொழுகை அல்லாஹ்வுக்குள்ளதா இல்லையா? அல்லாஹ்வுக்குள்ளதுல ரசூலா கொண்டு வச்சிருந்தா அப்ப அல்லாஹ் ரசூலா எப்படி வச்சிருக்கிறான்? அதே ஆதரசலாம் கேட்டாங்க, ஆதரசலாம் சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றிட்டான் அல்லாஹ். அப்ப இஸ்திக்பார் செய்யறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை கொண்டு என் பாவத்தை பண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா உனக்கு எப்படி ரசூலா தெரியும்னு கேட்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் படைக்கிறதுக்கு 4000 ஆண்டுகளுக்கு முன்னால நடக்கிற நிகழ்ச்சி இது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சாச்சு. படைச்சதுக்கு முன்னால அவங்களுக்கு சில பாவம் செஞ்சதுனால நல்லா பூமிக்கு அனுப்பிச்சுட்டான். அவங்க தௌபா செய்யறாங்க, இஸ்திக்பார் செய்யறாங்க. அப்ப யார் அல்லா இந்த நபி முகமது போட்டால் என் பாவத்தை மன்னிச்சுன்னு சொன்னா மன்னிச்சுன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். சொல்லி முடிச்சு போட்டு கேட்ட, உனக்கு எப்படி முகமது பத்தி தெரியும்னு கேட்கிறான். உனக்கு எப்படி முகமது பத்தி தெரியும்? யார் ரசூலுல்லாஹ் என்னை நீ படைச்சு முடிச்சுட்டு ரூஹ் ஊதிட்ட, ரூஹ் எந்திரிச்சேன், எந்திரிச்சு அரசுடைய கால்களை பார்த்தேன்.